வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது இன்றைய கொப்பரை தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம். அவல்பூந்துறையில் 71 ரூபாய் 69 காசுகள் முதல் 107 ரூபாய் 96 காசுகள் வரையிலும், வடக்கிபாளையத்தில் 62 ரூபாய் 99 காசுகள் முதல் 106 ரூபாய் 50 காசுகள் வரையிலும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் 102 ரூபாய் 9 காசுகள் முதல் 105 ரூபாய் 29 காசுகள் வரையிலும், பழனியில் 68 ரூபாய் 69 காசுகள் முதல் 109 ரூபாய் 19 காசுகள் வரையிலும், அந்தியூரில் 104 ரூபாய் 79 காசுகள் முதல் 106 ரூபாய் 25 காசுகள் வரையிலும், மொடக்குறிச்சியில் 68 ரூபாய் 97 காசுகள் முதல் 108 ரூபாய் 2 காசுகள் வரையிலும், ஆனைமலையில் 63 ரூபாய் 75 காசுகள் முதல் 107 ரூபாய் 15 காசுகள் வரையிலும், வெள்ளக்கோவிலில் 62 ரூபாய் 30 காசுகள் முதல் 107 ரூபாய் 15 காசுகள் வரையிலும், எழுமாத்தூரில் 106 ரூபாய் 18 காசுகள் முதல் 108 ரூபாய் 16 காசுகள் வரையிலும், காங்கயம் எடுபிள் 115 ரூபாய் முதல் 121 ரூபாய் வரையிலும், கொடுமுடி 72 ரூபாய் 69 காசுகள் முதல் 107 ரூபாய் 65 காசுகள் வரையிலும், பூதப்பாடி 97 ரூபாய் 29 காசுகள் முதல் 103 ரூபாய் 89 காசுகள் வரையிலும், பெருந்துறை 100 ரூபாய் 75 காசுகள் முதல் 108 ரூபாய் வரையிலும், நெகமத்தில் 97 ரூபாய் முதல் 106 ரூபாய் வரையிலும், காங்கேயத்தில் 100 ரூபாய் முதல் 109 ரூபாய் வரையிலும், முத்தூரில் 62 ரூபாய் 30 காசுகள் முதல் 107 ரூபாய் 15 காசுகள் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் 100 ரூபாய் முதல் 106 ரூபாய் வரையிலும், நாமக்கல்லில் 76 ரூபாய் 75 காசுகள் முதல் 92 ரூபாய் வரையிலும், சத்தியமங்கலத்தில் 102 ரூபாய் 93 காசுகள் முதல் 106 ரூபாய் 31 காசுகள் வரையிலும், வெள்ளூரில் 93 ரூபாய்க்கும் கொப்பரை தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.